அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நமது ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் சைக்கோ சிம்பாலஜி அப்படிங்கிற ஒரு தொடர் பதிவு வந்துட்டுருக்கு. அந்த தொடர் பதிவில் இன்றைக்கு யானையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். யானை அப்படிங்கிற உருவத்தை, படத்தை நம்ம சைக்கோ சிம்பாலஜி வழிமுறையில் பயன்படுத்தினா என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். யானை அப்படிங்கிறது உருவத்திலையும் பலத்திலையும் மிகப்பெரிய ஒரு மிருகமாக இருக்குது. பொதுவாக இந்த மிருகம் ஐந்தறிவு மிருகம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் மனிதர்களுக்கு கூட இல்லாத சில அமானுஷ்ய சக்திகள் இந்த யானைக்கு இருக்குது. யானையை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடிய மிருக ஆர்வலர்கள் இதை பற்றி விரிவாக சொல்கிறாங்க. அதாவது ஒரு யானை தன்னுடைய கூட்டத்திலிருந்து பிரிஞ்சு ரொம்ப தூரம் போயிடுச்சுனாலும் தன்னுடைய ஆழ்மன சக்தியை பயன்படுத்தி தன்னுடைய கூட்டம் எங்கே இருக்குன்னு அறிஞ்சு அதை போய் சேரக்கூடிய ஒரு தன்மை சக்தி அதற்கு இருக்குது அப்படின்னு ஆர்வலர்கள் சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா, ஒரு யானை ஆகப்பட்டது தன்னுடைய இறப்பை முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கும். இறக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சு அது அமைதியாக ஒரு இடத்துல படுத்துக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் மிருகங்களை பற்றி ஆராய்ச்சி செய்கிறவங்க சொல்கிறாங்க. யானை அப்படிங்கிறது மனிதர்களோட பலாயிரம் வருடங்களாக தொடர்பு உடையதாக இருக்குது. அலெக்சாண்டர் உலகத்தையே ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு புறப்பட்டு இந்தியாவுக்குள்ளே நுழையிறப்போ அவரை மிரள வச்சது இங்கே இருக்கிற யானைப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. யானை அப்படிங்கிற மிருகம் பல்வேறு இன மக்கள், பல்வேறு மத மக்கள், பல்வேறு நாட்டு மக்களோட பல நூறு ஆண்டுகளாக, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாகவே தொடர்பில் இருக்குது. இந்த யானையினுடைய படத்தை, ஃபோட்டோவை அல்லது மரத்துலேயோ பிளாஸ்டிக்லேயோ மண்ணாலேயோ செய்யப்பட்ட யானை உருவத்தை நம்ம சைக்கோ சிம்பாலஜி வழிமுறையில் பார்த்துட்டு வர்றப்போ என்னென்ன விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல எப்படி இதை பயன்படுத்துறது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். மூன்று வழிமுறைகள் சுருக்கமாக சொல்லிடுறேன். ஏற்கனவே போட்டிருக்கிற சைக்கோ சிம்பாலஜி வீடியோக்களில் விரிவாக சொல்லியிருப்பேன், இப்போ சுருக்கமாக சொல்லிடுறேன். முதல்ல தியானம் செய்கிறது. ஒரு யானையினுடைய உருவத்தை மனக்கண்ணில் கொண்டு வந்து தியானம் செய்கிறது. இது யாருக்கெல்லாம் சுலபமாக இருக்கோ அவங்க அதை செய்யலாம். அடுத்ததாக யானை உருவத்தை படத்தை பகல் நேரத்தில் 10லேருந்து 15 நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்களை மூடி 10 நிமிஷம் அமைதியாக இருக்கிறது. இப்போவும் அந்த படம், அந்த உருவம் ஆழ் மனதில் பதிஞ்சு வலது பக்கம் மூளையை இயக்கி நமக்கு தேவையான பலனை கொடுக்கும். அடுத்தது மிகவும் சுலபமான ஒரு வழிமுறை. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி 10லேருந்து 15 நிமிஷம் நீங்கள் ஒரு யானை படத்தையோ உருவத்தையோ பார்த்துட்டு தூங்குனீங்கன்னா ஆழ் மனதில் பதிஞ்சு வலது பக்கம் மூளையை இயக்கி பின்னாடி நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுக்கும்.
யானை உருவத்தை சைக்கோ சிம்பாலஜி வழிமுறையில் நம்ம பார்க்கறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? முதல் பலன் பலம். நல்ல மனோபலம், உடல் பலம் கிடைக்கிறதுக்கு, உடல் ஆரோக்கியத்துக்கு, மன ஆரோக்கியத்துக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் யானையினுடைய படத்தை பார்த்துக்கிட்டு வரலாம். அடுத்ததாக பொறுமை. எந்த ஒரு செயல்லையும் பொறுமையாக நிதானமாக இருக்கிறப்ப அதை சிறப்பாக செய்ய முடியும். அவசரப்படுறப்போ அது சிறப்பாக இருக்காது. அந்த பொறுமை தேவை அப்படிங்கிறப்போ, அந்த நிதானம் வேணும் அப்படிங்கிறப்போ யானையினுடைய ஒரு உருவத்தை சைக்கோ சிம்பாலஜி வழிமுறையில் நீங்கள் பார்த்துக்கிட்டு வரலாம். அடுத்தது கௌரவம். பொதுவாக பொது இடங்கள்லையோ வீடுகள்லையோ மற்ற மற்ற சமயங்கள்லையோ கௌரவம் கிடைக்கிறதுங்கிறது மிக சிறந்த ஒரு விஷயம். இந்த ஒரு கௌரவம் கிடைக்கிறதுக்கு, ஒரு கௌரவமான நிலையில் ஒருத்தர் இருக்கிறதுக்கு, ஒரு நிறுவனத்திலேயோ அல்லது சில அமைப்புகள்லையோ எங்கே இருந்தாலும் நல்ல ஒரு கௌரவமான ஒரு நிலையில் இருக்கிறதுக்கு, எந்த சூழல்லையும் கௌரவமான ஒரு நிலை கிடைக்கிறதுக்கு யானை சின்னத்தை ஒருத்தர் பார்த்துட்டு வரலாம். சைக்கோ சிம்பாலஜி வழிமுறையில் யானை சின்னத்தை பார்த்துட்டு வந்தோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய இன்னொரு அருமையான ஒரு பலன் பெருந்தன்மை. நம்ம பெருந்தன்மையோடு நடந்துக்கிறதுக்கும் மற்றவர்கள் நம்மக்கிட்ட பெருந்தன்மையோடு நடந்துக்கிறதுக்கும் இந்த பயிற்சி உதவும். அடுத்ததாக நமக்கு கிடைக்கக்கூடிய இன்னொரு அற்புதமான ஒரு பலன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெருமை. தற்பெருமை அப்படிங்கிறது தான் நம்ம நினைக்கக்கூடாத ஒரு விஷயம். ஆனால் பெருமைப்பட வாழ்தல் அப்படிங்கிறது மிக சிறப்பாக இருக்கும். நம்ம பெருமையோடு இருக்கிறப்போ நம்மளுடைய மனம் மிக மகிழ்ச்சியாக இருக்கும், நம்மளுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும், மற்றவங்களுக்கும் நம்ம நல்லது செய்வோம், நமக்கும் நம்மளையும் நல்லது செஞ்சுக்குவோம். அத்தகைய ஒரு பெருமையான ஒரு நிலை கிடைக்கிறதுக்கு தினசரி இரவு தூங்குறதுக்கு முன்னாடி 10லேருந்து 15 நிமிஷம் நீங்கள் யானையினுடைய உருவத்தை பார்த்துட்டு வாங்க. நீங்கள் ரொம்பவுமே பெருமைப்பட்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நிலை உருவாகும். சைக்கோ சிம்பாலஜியை பற்றி இன்னும் தெளிவாக விரிவாக நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நான் எழுதின நினைத்ததை நிறைவேற்றும் தாந்திரீகச் சின்னங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை நீங்கள் படிக்கலாம். இப்போ நீங்கள் திரையில் பார்க்குற இந்த புத்தகம் இப்போ விற்பனையில் கிடைக்குது. நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சீங்கன்னா 110 சின்னங்களை பற்றி இதில் விவரங்கள் இருக்கும். உங்களுடைய தேவைக்கான சின்னம் நிச்சயம் இந்த புத்தகத்தில் இருக்கும். இந்த புத்தகத்தை வாங்கி படித்து உங்களுடைய தேவையை நீங்கள் அடையிறதுக்கான பயிற்சியை செய்து உங்களுடைய தேவைகளை அடைஞ்சுக்குங்க. இன்னும் ஒரு முக்கியமான பலன் இறைவனுடைய அருள். இறை அருள் கிடைக்கிறதுக்கு நீங்கள் தினசரி யானையினுடைய உருவத்தை பார்த்துட்டு வரலாம். பல்வேறு மதங்கள்லையும் இந்த யானை அப்படிங்கிறது தெய்வமாகவும் வழிபடப்படுது, தெய்வங்களை அமர வைக்கக்கூடிய ஆசனமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தெய்வீகமான பூஜையில் வழிபாடுகளில் யானையையும் பங்கெடுக்க வைக்கிறாங்க. அந்த யானை அந்த இடத்துல இருக்கிறப்போ அது இன்னும் அந்த தெய்வீகத்தன்மையை கூட்டக்கூடியதாக இருக்குது. அந்த வகையில் நீங்கள் சைக்கோ சிம்பாலஜி வழிமுறையில் யானை சின்னத்தை பார்த்துட்டு வந்தீங்கன்னா தெய்வ அருள் மிக சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
இதோட இன்னும் ஒரு சிறப்பான ஒரு பலன், நல்ல எதிர்காலம் கிடைக்கிறதுக்கு. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, படிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, வேலைக்கு போயிட்டு இருந்தாலும், வியாபாரம் செய்துட்டு இருந்தாலும், ஒரு தொழிலில் ஈடுபட்டு இருந்தாலும், எதில் இருந்தாலும் உங்களுடைய எதிர்காலம் மிக சிறந்ததாக இருக்கிறதுக்கு யானை சின்னத்தை பார்த்துட்டு வாங்க. நான் முதல்ல குறிப்பிட்ட மாதிரி யானையுடைய படத்தையோ ஃபோட்டோவையோ அல்லது ஒரு உருவமாகவோ மரத்துலேயோ மண்ணுலேயோ எதில் செய்த உருவமாகவோ நீங்கள் வச்சுக்கிட்டு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி 10லேருந்து 15 நிமிஷம் பாருங்கள். அதுக்கப்புறம் தூங்குறதுக்கு போயிடுங்க. இந்த மாதிரி செய்துட்டு வர்றப்போ நான் இதுவரையிலும் சொன்ன அனைத்து பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக அவசியம் யானை சின்னத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு வாங்க. யானை மாதிரி கம்பீரமாக மனோபலத்தோட உடல் பலத்தோட தொடர்ந்து நல்ல எதிர்காலத்தோடு நீங்கள் வாழுங்க. இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் பயன்பாடு அடைஞ்சதோடு இல்லாமல் மற்றவர்களும் பயனடைய இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் அனுப்பி மற்றவர்களும் பலனடைகிறதுக்கு உதவி செய்யுங்க. நிச்சயம் உதவி செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம அடுத்து சந்திப்போம். இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி. இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.